Ange lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்களை இந்த காணொலியின் மூலமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்கு இனியவர்களே, இன்றைய நவீன காலகட்டத்தில் பெற்றோர்கள் பலவிதமான துன்பங்களை சந்திக்கின்ற போதும் கூட தன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைத்து அவர்கள் ஏற்ற வேலையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் அந்த திருமண வயதை அடைகின்ற போது ஏற்ற துணைவர் துணைவியை அவர்களுக்கு அவர்களுக்கு வெளிப்படுத்தி திருமணம் என்ற திருவச்சார் மூலமாக புதிய வாழ்வை தொடங்குவதற்கு தொடங்குவதிலிருந்து தொடங்குவது வரை அவர்கள் அவர்களோடு உறுதுணையாக இருக்கின்றார்கள். இதனால் பலவிதமான தியாகங்களை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தியாகங்களை உணராத பிள்ளைகள் தாங்கள் நல்ல நிலையை அடைந்த போதும் கூட அவர்கள் மீண்டும் அந்த தன்னுடைய பெற்றோர்களுக்கு அதிகமான துன்பங்களையும் இன்னும் இன்னும் அதிகமாக நாம் சிந்தித்தோம் என்றால் அந்த பெற்றோர்கள் உயிரோடு வாழ்கின்ற போதே உடல் அளவில் மனதளவில் பாதிப்பதற்கு ஏற்றவாறு அவர்கள் இறந்தார்கள் என்று சொல்லி கூட இறப்புச் சான்றிதழை வாங்கி தங்களுடைய சொத்துக்களை சொத்துக்களை தங்களுடைய பெயரில் பதிவு செய்து கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளையும் கூட இன்றைய செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலே செய்திகள் மூலமாக நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். அன்பு இறை மக்களே, இதற்கு அடித்தளமாக அமைந்தது நம்முடைய தீமையான எண்ணங்களான சுயநலம், பொறாமை, பேராசை. தாங்கள் வகிக்கின்ற அந்த பதவியை தக்க வைத்து இன்னும் அதிகமாக மென்மேலும் உயர்வதற்கு பிறரை பற்றி பொருட்படுத்தாமல் தன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சில மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதைத்தான் இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய விழா கூட நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆம் அன்பு இறை மக்களே, இன்று தாயாம் திரு அவையோடு இணைந்து மாசில்லா குழந்தைகளுடைய விழாவினை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விழா கொண்டாடுவதற்கான பின்னணி என்ன என்று நாம் சிந்திக்கின்ற போது, ஏரோது அரசன் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எருசலேமையும் அதனை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இரண்டு வயதுக்கு உட்பட்ட அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொலை செய்கின்றான். இந்த நற்செய்தியை நாம் இப்போ சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைய நற்செய்தியானது புனித மத்தேயுடைய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்தேயு நற்செய்தியாளர் யூத மக்களுக்காக இந்த நற்செய்தியை எழுதுகின்றார். இதிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மெசியாவாகவும் அவர் மூலமாக அவருடைய சிறு குழந்தையிலே இருக்கின்ற போதே கடவுளுடைய வல்லமை அவர் மீது குடிகொண்டிருப்பதையும் ஆண்டவர் தந்தையாகிய கடவுள் அவரை காப்பதையும் தெளிவு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். அன்பு மக்களே, இன்றைய நற்செய்தியாளர் இன்றைய நற்செய்தியை தொடக்க விடுதலை பயணம் அதிகாரம் இரண்டாவது அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார். அன்று எகிப்தை ஆண்டு வந்த மன்னன் பார்வோன் அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய ஆணையிடுகின்ற போது ஆண்டவர் தந்தையாகிய கடவுள் மோசேயை காப்பாற்றுகின்றார். அதுபோல இன்றைய நற்செய்தியிலே பா ஏரோது அனைத்து இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொலை செய்ய ஆணையிடுகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தந்தையாகிய கடவுள் காப்பாற்றுவதை பார்க்கின்றோம். அதுபோல தன்னுடைய உயிரை காற்று காப்பாற்றிக் கொள்வதற்காக மோசே எகிப்தை விட்டு பிற நாட்டுக்கு தப்பிச் செல்வதை பார்க்கின்றோம். அதே போலவே அன்னை மரியாளும் சூசையப்பரும் குழந்தையாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எகிப்திற்கு அழைத்து நாசரேத்திலிருந்து எகிப்திற்கு அழைத்து செல்வதை பார்க்கின்றோம். மீண்டும் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மோசே மோசே தன்னுடைய சொந்த நாட்டிற்கே வந்து இஸ்ராயேல் மக்களை வழி நடத்தக்கூடிய பார்க்கின்றோம். அதே போல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் மீண்டும் தன்னுடைய பெற்றோர்களோடு நாசத்தி நாசரேத்திற்கு வந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மூன்று ஆண்டுகள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற போது தானே மெசியா என்பதையும் வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய ஏரோது அரசன் இந்த சிறு குழந்தைகளை கொல்வதற்கு ஆன பின்னணியை நாம் பார்க்கின்ற போது, உரோமை அரசன் யூத நாட்டை அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் ஆள்வதற்கு குறுநில மன்னனாக ஏரோதுவை அவன் நியமிக்கின்றான். இந்த அரச ஆட்சி காலத்திலே அவனுடைய ஒரு குடும்பத்தாரே இடையூறாக இருப்பதை பார்த்த அவன் முதலாவதாக தன்னுடைய முதல் மனைவி மகனை கொலை செய்கின்றான். பிறகு இரண்டாவது மனைவியையும் அவருடைய தாயையும் ஏன் அவருடைய மருமகனையும் கொலை செய்கின்றான். தான் இறப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னதாக தன்னுடைய இரண்டாவது மகனையும் கொலை செய்வதை பார்க்கின்றோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்த போதுதான் மூன்று ஞானிகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், மெஸ்ஸியா பிறந்திருக்கிறார் என்று அவரை பார்த்து வழிபடுவதற்காக வருகின்ற போது அவருக்கு முன்னதாக சென்று கொண்டிருந்த விண்மீன் நிற்பதையும் மறைந்திருப்பதை அவர்கள் காண்கின்றார்கள். எனவே அவர் ஏரோதுவை சந்திக்க சென்ற போது யூதா யூத அரசனாக பிறந்திருக்கின்ற அந்த குழந்தையை நாங்கள் சந்திக்க வந்தோம், அவரை வழிபட வந்தோம் என்று அவர்கள் அந்த நற்செய்தியை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற போது அந்த நற்செய்தியை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தன்னுடைய அரசை அவன் தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த குழந்தை யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக நீங்கள் சென்று வழிபட்ட பிறகு அந்த குழந்தை எங்கிருக்கிறது என்று சொல்லுங்கள், நானும் சென்று வழிபடுகிறேன் என்று கூறுகிறான். ஆனால் இங்கு அவர்கள் மாற்று வழியில் செல்ல அவர்கள் கட்டளையிடப்பட்டதால் ஏமாற்றி விட்டார்கள் என்ற அந்த ஒரு வழியோடு எருசலேமில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இரண்டு வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள் அனைத்தையும் கொலை செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆண் மக்களே, இன்று இந்த ஒரு நிகழ்வு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், துன்பத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது மனிதர்கள்தான். ஏன்னா இவனுடைய சுயநலம், பேராசை, பதவியை தக்க வைத்துக் கொள்வது, இன்னும் அதிகமாக அரசை அவன் விரிவுபடுத்துவதற்காக எண்ணக்கூடிய அந்த எண்ணம் இன்னும் அதிகமான தீமையான செயல்களை செய்ய இவனை தூண்டுவதை பார்க்கின்றோம். ஆம் அன்பு இறைமக்களே, அதனால்தான் புத்தர் அழகாக கூறுகின்றார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். இங்கு அந்த அழிவுக்கு, அந்த பெற்றோருடைய கதலுக்கு காரணமாயிருந்தவன் ஏரோது. அதுபோல இன்று நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது நம்மோடு வாழ்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகள் மட்டுமே. இன்று அடிப்படை தேவைகளோடு ஆண்டவர் அனைவரையுமே ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆனாலும் நாம் அந்த ஒரு அடிப்படை தேவைகள் இருக்கின்ற போது கூட இன்னும் அதிகமாக பேராசைப்படுகின்றோம். இன்று நான் வசதி மிக்கவனாக வாழ வேண்டும், அதிகமான செல்வத்தை சேர்க்க வேண்டும், பணத்தை சேர்க்க வேண்டும் என்று பேராசை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இச்சையான காரியங்களை கூட செய்வதிலே அவர்கள் செய்வதில் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் இன்று பல குடும்பங்களிலே பிளவுகளையும் பல குடும்பங்களிலே துன்பங்கத்தையும் நான் பல மனிதர்கள் ஏற்படுத்தி கொள்வதை நான் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த வேளையிலே நாம் christmas பெருவிழாவை கொண்டாடி இருக்கின்றோம். கண்டிப்பாக அனைவரும் மனமாற்றம் பெற்றவர்களாக கிறிஸ்து பாலகன் நம்முடைய ஒவ்வொருடைய இதயத்திலும் இல்லத்திலும் பிறந்திருக்கின்றார் என்பதை நான் முழுமையாக நான் விசுவசிக்கின்றேன். எனவே நம்முடைய உள்ளத்தை இறைவன் வாழ்கின்ற இல்லமாக மாற்றம் செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இன்றைய விழாவானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே இயேசு பாலகனைப் போலவும் குழந்தை செல்வங்களைப் போலவும் போலவும் நாமும் அந்த உள்ளத்தினை கொண்டிருக்க வேண்டிய அருளை வேண்டுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பிறந்திருக்கும் இயேசு பாலகன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.